ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாம் அலைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்களா காலையிலேருந்து Vlog எடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இன்றைக்கி சண்டேனால கொஞ்சம் பெருசாக சமையல் பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னென்ன பண்ணுறங்கிறது உங்களால் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்களாக்கும் ரொம்ப நாளாக நான் வீடியோலையும் போன வீட்டு சொல்லியிருப்பேன் தாரி சீன் உண்டு. அது பசங்க நீங்கள் தாரி கேட்குறாங்க. கொஞ்சம் சிக்கன் வீட்டில் இருந்துச்சு, நான் சும்மா கொஞ்சமாக மட்டும் செய்ய போகிறேன். அதனால் இப்போ வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து நான் எடுத்து ஊற வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த க டம்ளரில் வந்து ஒன்றரை டம்ளர் போட போகிறேன். அப்படியே டம்ளர் ஈரமாக தான் டம்ளர் அப்படி பிடிச்சிருச்சு பாருங்க. இந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணதான் லைட்டாக உடஞ்சி உடஞ்ச மாதிரி இருக்குது. நம்ம சமைச்சு பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு தெரியும். ஓகேங்களா? நான் அந்த புலாவுக்கு, தாரிக்கு, ஃப்ரைட் ரைஸுக்கெலாம் எனக்கு ரைஸ் வேணும்னு சொல்லிட்டு இந்த ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது பாருங்கள் குட்டி குட்டியாக இருக்குது, என்னன்னு தெரில. போதும், தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இங்கே சைடில் பார்த்தீங்கன்னாக்கும் காலையிலே பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நைட்டு கொஞ்சம் சாப்பாடு மிஞ்சிச்சு, அப்படியே தண்ணி ஊற்றிச்சுன்னா அப்படியே அவலக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட்டேன். அவலக்காய் வதக்கி அது அவலக்காய் இருக்குது அப்படியே எடுத்து வச்சிருந்தேன். சாப்பிட முடியாது, ஏன்னா தாரி செய்ய போனாலும் சாப்பிட முடியாது. ஓகேங்களா? இது கொஞ்சம் டீ காலை போட்டு கொஞ்சம் டீ இருக்குது, அதை சூடு பண்ணி அதை குடிக்கணும். இப்போ அரிசி மட்டும் ஊற வச்சிட போகிறோம். வசியம் பார்த்தீங்கன்னா சாமான் வாங்க போயிருக்கான் வாங்க போயிருக்கான் இங்கிட்டு தக்காளி வாங்கி கொடுத்துட்டான். தக்காளி வீட்டில் காலியாயிடுச்சு, தக்காளி வாங்கி கொடுத்துட்டான். எடுத்துட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். தாரிக்கு செய்கிற வந்து நான் தாரிங்க கிடையாது, தகாரி சொல்லுவாங்க. நான் தாரி தாரின்னு சொல்கிறேன். இதுக்கு பேர் வந்து ஒரிஜினல் பார்த்தா தகாரியா. இது இப்படி வடநாட்டில் வந்து நிறைய அதே மாதிரி சமையல் பண்ணுவாங்க. இது நான் மகாராஷ்டிரா எடுத்த வீடியோ ஒன்று போட்டிருப்பேங்க, அதை பார்த்துருப்பீங்க. அங்கெல்லாம் கல்யாணத்துக்கு வந்து ரோட்டி, தாரி, புலாவு அதான் செய்வாங்க. நம்மள மாதிரி பிரியாணி செய்ய மாட்டாங்க. இப்போ அந்த ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். ஓகேங்களா? இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். அரிசி ஊறட்டும், சைடில் எடுத்து வச்சிடலாம். வந்து என்னென்ன தேவையோ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அது தக்காளி, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். தாரிக்கு வந்து கொஞ்சம் தக்காளி அதிகமாக சேர்ப்பாங்க. ஓகேங்களா? போதும், இது இருக்கட்டும். வசியம் வரட்டும், ஜாமான் வாங்கிட்டு வரட்டும், அதை அப்புறம் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா அரிசி வந்து சைடில் ஊற வச்சிட்டோம். இப்போ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கு. வசியம் ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டான். இப்போ சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் தக்கன மிளகாத்தூள், ஆ மிளகாத்தூள். இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான்.
நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணி சைடில் வச்சிடலாம். நம்ம தாளிச்சு விட்டுட்டு வெங்காயம் தக்காளி வதக்கின பிறகு நம்ம அதை அப்படியே எண்ணெயில் போட்டு வதக்க போகிறோம். சரிங்களா? அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓரமாக இதை எடுத்து வச்சிடலாம். மசாலா பண்ணுறதுக்கு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, சாரி கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ டக்குன்னு தாளிச்சு விட்டுறலாம். இப்போ சைடில் எடுத்து வச்சிடலாம். நம்ம இது கொஞ்சம் அதிகமாக ஆயில் ஊற்றணும். தாளிக்கு வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். எங்கிட்ட என்ன இது வந்து ஜாதிரா, ஏலக்காய், பட்டை கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துடலாம். இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துலாம். நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துறேன். மற்ற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாருங்க நல்லா செவந்துருச்சு. இன்னைக்கு கறிக்கிறோம். நம்ம இப்போ போது நம்ம எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஆயிலே நல்லா வதங்கி விட்டுறலாம். ஒரு நிமிஷம் ஆயிலே வந்து சிக்கன் வேகட்டும். நான் இதை சிக்கன்லேயே பார்த்தீங்கன்னாக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா? அதனால நமக்கு இதில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அப்படியே ஆயிலே நல்லா வதங்கட்டும். ம் இப்போ இது கூடயே கொஞ்சம் அதிகமாகவே கருவேப்பிலை சேர்த்துக்கணும். ஏன்னா இதுக்கு வந்து கருவேப்பிலை வந்து சாப்பாட்டில் இருக்கும். இந்த சாப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கூட கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருப்பாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, இது லாஸ்ட்டாக சேர்க்கறதுக்கான எடுத்து வச்சிருக்கேன். சேர்த்து நல்லா வதங்க விட்டலாம். இது கூட வந்து தக்காளி நான் வந்து ரெண்டு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி வந்து அதிகமாக சேர்ப்பாங்க, ஓகேங்களா? அது பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி சேர்த்துற போகிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். சைடில் சுடுதண்ணி வச்சுக்கிற போகிறேன். நம்ம இந்த கப்பில் வந்து ஒன்றரை கப்பு அரிசி போட்டிருக்கோம். இதில் வந்து மூணு கப் தண்ணி ஊற்றிக்கிடலாம். ரெண்டு கரெக்டாக மூணு கப் தண்ணி வச்சுக்கிட்டு இதை நல்லா சூடு பண்ணி இந்த தண்ணியை வந்து சைடில் வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். லைட்டாக கொதிக்க விட்டுலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு டீ ரெண்டு டீஸ்பூன் வந்து தயிர் சேர்த்தா போதும். நான் அதிகமாக தக்காளி சேர்த்துருக்கனால ரொம்ப தயிர் தேவைப்படாது. கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம். ஆ போதும். தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி சேர்த்துருக்கோமா, ரொம்ப தயிர் ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காண்டி தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சாப்பாட்டுக்கு சேர்த்து சேர்த்துக்கிற போகிறோம், ஓகேங்களா?
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம சுடு தண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை அதில் ஊற்றிடலாம். லைட்டாக தான் சூடாக இருக்குது, போதும். லைட்டாக கொதி வரட்டும். இதை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். சரி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? சேர்த்துட்டு மெயின் மசாலாவே நம்ம இந்த பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இந்த மசாலா சேர்த்துக்கிறோம். இந்த வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் தக்கன சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறோம். பார்த்தீங்கன்னா உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு இருந்துக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு இருக்கான்னு லைட்டாக கம்மியாக இருக்கும் உப்பு, லைட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஊற வச்சிருக்க அரிசியை வந்து நல்லா தண்ணியை வடிகட்டி சேர்த்துட போகிறோம். அரிசி சேர்த்து நம்ம கொதி வந்தோன்னா தம் போட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணியில் லைட்டாக வற்றிருச்சு, லைட்டாக இருக்குது. ஓகேங்களா? இந்த அரிசி பார்த்தீங்கன்னாக்கும் கொஞ்சம் சிறு சிறுசாக இருக்க மாதிரி இருக்குது பாஸ்மதி ரைஸ் வந்து. ஆனால் இந்த சாப்பாடுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் நல்லாயிருக்கும், புளிச்சு போட நல்லா இருக்காது. அப்படியே தம்ல இருக்கட்டும். தம் போட்டோம், ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இருக்கட்டும். சூடாக இருக்கனால அப்படி இருக்குது. அப்படியே தம் போட்டோம்னாக்கும் ஆஃப் ஆகிட்டோம். சூட்லேயே வந்து சூப்பராக இருக்கும் சோறு. ஓகேங்களா? இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நமாஸ் படிச்சுட்டு நான் பாச்சா வந்து கிரிக்கெட் விளையாட போயிருக்கேன், என்ன வரக்கானோம். வந்தவொடனே எல்லாம் உட்காந்து சாப்பிட வேண்டியதான். இப்போ நமாஸ் படிக்க போகிறோம். இன்றைக்கி மற்ற வேலை என்ன நாங்கள் பார்க்க போகிறோம். தோசைக்கிற மாவு ஊற வச்சிருக்கீங்க. நான் அதையே அடிக்கிற உங்களுக்கு காட்ட முடியாது இல்லையா? ஒருத்தவங்க டம்ளர் அளவோட கேட்க சொல்ல சொன்னாங்க ஒரு சிஸ்டர் வந்து, நீ இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் போகிறது. ஒய்யாமல் நான் போகிற வீடியோ அதே இருக்குனால அதை நான் கட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? மறுபடியும் தோசைக்கு மாவட்டணும், நிறைய வேலை இருக்குது. பார்க்கலாம் எப்படி போகுது. இன்னைக்கு மதியத்துலேருந்து காலைல நாங்கள் ஒன்றுமே செய்யலை. சிம்பிளாக வந்து எந்திரிச்சதே இல்லையா. இன்னைக்கு லீவுனால எந்திரிச்சதே ரொம்ப லேட்டு தான். நான் மட்டும் எந்திரிச்சிட்டேன். நானும் வசி மட்டும் எந்திரிச்சோம். வசி வந்து மாசா போயிட்டு வந்துட்டான். பார்த்தீங்கன்னா தோசைக்கு வந்து மாவாட்டிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் உளுந்தை போட்டேன். நைட்டுக்கு காலையிலே மா மாவு வச்சு, சாரி காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா அரிசிலாம் ஊற வச்சிட்டேன். சரி, நைட்டு தோசை ஒன்று கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இனி இனிமேல் ஆட்டிலாம் நைட்டு தோசை ஊற்ற முடியாது. மணி ரெண்டு மணி ஆச்சு. ஆட்டி வச்சுட்டா நாளைக்கு தான் பார்க்க முடியும். ஓகேங்களா? மாவாட்டுற வீடு நிறையா போட்டிருக்கேன் பாருங்கள். இன்னும் பாச்சா வரல, பசிக்க ஆரம்பிச்சிச்சு. பசிமுக்கிற பசிக்கு தான் சாப்பாடு போட்டு கொடுக்கணும். சாப்பாடு இப்போ எப்படி இருக்கும் பார்க்கலாமா? தாரி அரிசி வந்து பார்த்தீங்கன்னாக்கும் ஓரளவு ரொம்பலாம் பெருசாலாம் இல்லை, ரொம்ப இதாக இல்லை. நாங்கள் அங்கே வாங்குற அரிசி மாதிரியே இருக்குது. நாங்கள் சாப்பாடு அரிசி மகாராஷ்டிராவில் வாங்குவோமா, அந்த அரிசி மாதிரியே இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு தெரியும்.
ம் தாரி சாப்பாடு எடுங்க பாரு. ஆனால் டேஸ்டாக
சூப்பரா இருக்கு.
சாப்பிட்டுட்டு பாச்சா கச்செல்லாம் வந்து சாப்பிடுவான். நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப நாளாச்சு அந்த சாப்பாடு சாப்பிட்டு. என்ன சொல்றது, அடிக்கடி புலாவ் செய்வோம், தாரி அவ்வளோ செய்ய மாட்டோம். நம்ம வாட்டி வச்சு தோண்டிட வேண்டியது. இங்கே பாரு, இன்னொரு வேலை வந்துருச்சுங்க எனக்கு. சரி, அண்ணன் வந்து கால் வந்துட்டு சொன்னா அது வாங்கிட்டு வந்துருச்சா, சரி இதை பேர் நம்ம வைக்கணும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணாத்தே அதோட்ட ரொம்ப விரைச்சல் சொல்லுவாங்க இல்லையா, நீ இது வேற க்ளீன் பண்ணணும், அங்கே மாவாட்டணும். இன்னைக்கு மீன் வேற வாங்கி வச்சிருக்கேங்க. அதான் சொல்கிறேன், நீங்கள் விழாக்கே பெருசாக போயிரும் போல இடம்னு தெரில. இப்போ காலை வந்து வைக்கிறதுக்கான சுடுதண்ணி போட்டுடலாம் சைடில் வந்து. ஏன்னா காலை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து தண்ணி வச்சுருக்கேன். இதில் ரெண்டு கால் பெருசாக இருக்குது, ஒரு கால் சிறுசாக இருக்குது பாருங்கள். ஆட்டுக்கால் பாயா வச்சு நம்ம இடியப்பம் சுட்டா சூ சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. அதுக்காண்டியே நம்ம காலை இப்போ வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு, எனக்கு ஒருத்தர் க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வர சொன்னேன், க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தாங்க. பார்த்தா அம்மாடி என்ன சொல்கிறது, சரி நைட்டு கா ஆட்டுக்கால் பாயா வச்சு நம்ம வந்து இடியப்பம் சுட சொல்லிட்டு நான் தண்ணியில் ஊறப்பட்டேன். போட்டால் முடியே சரியாகவே எடுக்கவே இல்லை. அப்போல்லாம் பார்த்தா நமக்கெல்லாம் அப்படி பிடிக்காது இல்லையா. நான் இப்போ பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறேன் பார்த்தீங்களா. இப்போ தண்ணி கொதிக்க தண்ணியில் போட்டு அதை நல்லா வக்கிட்டு நல்லா என்ன சொல்கிறது திருப்பி வாட்டிட்டு, இதுக்கு நிறையா ப்ராசஸ் இருக்குது நல்லா சுத்தமாக்குறதுக்கு. எனக்கு என்ன கால் வலி மொட்டு வலிக்கலாம் நல்லது, மொட்டி வலிக்கலாம் நல்லது கால் சாப்பிட்றது. சரி தான் வாங்கிட்டு வர சொன்னேன். இது க்ளீன் பண்ண வேண்டியதான். க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். உளுந்து தோண்டியாச்சு, மாவு ஆட்டிக்கிட்டு இருக்கு. இங்கே தண்ணி வேறு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. உள்ள பசங்கள்லாம் டீ பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் பாய்ச்சா வரவே இல்லை. பார்க்கலாம். காலை வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி நல்லா வாட்டி எடுத்தாச்சு. இவ்வளோ நேரம் அந்த வேலை தாங்க பார்த்துருக்கு. அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். நம்ம வந்து ஆட்டுக்கால் பாயா இடியப்பம் செய்யும்போது நான் உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன் ஓகேங்களா. எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போகிறேன். மாவு வந்து ஆட்டின மணிக்கு அப்படியே பாதியாக நிற்கிது. அது இன்னும் கொஞ்சம் ஆட்டணும். நான் இப்போ கை எல்லாத்தையும் கழுவிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் வந்து உங்களை நான் பார்க்குறேன் ஓகேங்களா. இப்போ காலை எடுத்து வச்சிடலாம் ஒரு கவரில். கவரில் எடுத்து வச்சிட்டோம்னாக்கும் நம்ம தேவைப்படுற அன்னைக்கு நம்ம ஆட்டுக்கால் பாயா செஞ்சிடலாம் ஓகேங்களா. அப்படியே எடுத்து வெளியே வச்சா கெட்டே போகாதுங்க. ஆனால் நான் ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். ஓட்டு வீட்டில் நிறைய பூனை வரும் ஓகேங்களா. அதனால் பூனை தூக்கிட்டு போயிடும். நம்ம எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நாளைக்கு போல் நைட்டுக்கு ஆட்டுக்கால் பாயா வச்சு நம்ம இடியப்பம் செய்யலாம். சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. இப்போ மாவுக்கு அப்புறம் பாத்திரத்தை அப்புறம் கழுவிட்டு வந்து அடுப்பில் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ மாவாட்ட ஆரம்பிச்சிடலாம். இங்கே சொன்னேங்க சுண்டல் போட சொன்னேன். நான் மாவாட்டிட்டு இருந்தேன்னா எனக்கு சரி நீ அவிமா, எப்பயுமே அந்த பொண்ணு தான் அவிக்கும். இன்னைக்கு ஓவர் அரிசியில் விட்டு இங்கே பாருங்க குழஞ்சு போச்சு. பைய தனியாக தோல் தனியாக வந்துருச்சு. ஆனால் சாப்பிட்டு டேஸ்ட்டாக தான் இருக்குது.
சாமி சாமி போயா சாமி.
அருமை கொடுங்க சாமி, சாமி.
எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இங்க பாருங்க, எல்லாம் டோட்டலாக முடிஞ்சு சாப்பாடு வலிச்சு வச்சிட்டேன். இது அழகா இப்போ டீ போட ஆரம்பிச்சாச்சு. எல்லா வேலையும் கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு பெரிய வேலை இருக்குது, நான் அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டீலாம் போட்டு குடிச்சாச்சு. டீ குடிச்சு கொஞ்சம் டீ இருக்குது. இந்த மீன் வந்து எங்கள் ஊரில் இப்போ வந்து மீனே வரல. எந்த பயணத்தில் மீனே வரவே இல்லை. இது சாலை மீனாக சூட மீனாக சொல்லுவாங்க. வாங்கி வச்சிருக்கேன். சரி குழம்பு வைக்கலாம். இது பசங்க சாப்பிடாத இந்த இதில் அவ்வளோ முள் இருக்கா, அந்த சின்ன சின்னதாக இருக்கா, அவ்வளோ முள் இருக்கான்னு சொன்னாங்க. ஆனால் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ குழம்பு வைக்கணும். இதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு நைட்டே குழம்பு வச்சிட்டமாக்கும் நான் காலைல ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுக்கிறேன். காலைல எழுந்துச்சுலாம் இதான் செய்ய முடியாது. இப்போ நான் இதை க்ளீன் பண்ண போகிறேன். எல்லா வேலையும் முடிஞ்சாலும் ஒவ்வொரு வேலையும் வந்த மணிக்கே இருக்குங்க. இதை க்ளீன் எடுத்து வச்சுட்டு நைட்டுக்கு என்னன்னு தெரியல, கொஞ்சம் நேரம் சாப்பாடு இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி பார்ப்போம் என்ன செய்யறதுன்னு யோசிக்கணும். ஓகேங்களா? இப்போ போய் இதை க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம்.